சிந்து மலையிலேருந்து விழுந்துட்டாலே இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ எட்டி பார்க்குறாங்க. பார்க்கும்போது சிந்து அந்த மரத்தை பிடிச்சிட்டு தொங்கிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவா இருந்துட்டு, சிந்து கையை விட்டுறாத இப்போ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் கயிறு ஏதாவது இருக்குதான்னு சொல்லி பார்த்துட்டு தேடி கயிறு கொண்டு வர்றாங்க. அப்போ அந்த மரத்தில் இருக்கிற சிந்துவுக்கு அந்த கயிறை போட்டு எப்படியோ சிவா காப்பாற்றிடுறாங்க சிந்துவை. காப்பாற்றினோடனையும் சிவா இருந்துட்டு சிந்துவை ஒரு அறை அரையிறாங்க. இப்படியெல்லாம் விளையாட்டுத்தனம் பண்ணாத சிந்து, இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா பார்த்துக்கோ, எனக்கு எவ்வளோ பயம் ஆயிடுச்சுன்னு தெரியுமா, ஒரு நிமிஷம் உயிரே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிந்து இருந்துட்டு, இங்கே பாரு டாக்டரே, இதுதான் என் மேலே நீ வச்சிருக்க காதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காதலும் இல்லை, ஒரு மண்ணங்கட்டியும் இல்லை, நீ கீழே விழுந்துட்டேன்னு ஒரு நிமிஷத்தில் எனக்கு பயமாயிடுச்சு, பெரியம்மாவுக்கு என்ன பதில் சொல்லுவோன்னு சொல்லிட்டு அப்படின்னு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிந்து இருந்துக்கிட்டு, நான் ஒன்றும் குதிக்கல டாக்டரே, என்னை யாரோ பின்னாடி இருந்து தள்ளின மாதிரி இருந்துச்சு, நான் குதிக்கிறேன்னு உங்ககிட்ட நடிக்க தான் செஞ்சேன், நிஜமாவே நான் குதிக்கணும்னு நினைக்கவே இல்லை டாக்டரே அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்கிறாங்க. உடனே சிவா இருந்துட்டு, என்ன சொல்கிற சிந்து, நீ குதிக்காம பிற யார் தள்ளி விட்டுருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து யோசிக்கிறாங்க. உடனே சிந்து, எனக்கும் தெரியல டாக்டரே, என்னை யாரோ பிடிச்சி தள்ளி விட்ட மாதிரி தான் இருந்துச்சு, நான் எதுக்கு போய் குதிக்க போகிறேன், உன்னை கல்யாணம் பண்ணதே உன் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு தான், அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு போய் சாவேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவா இருந்துக்கிட்டு, ஆமா சிந்து, நீ சொல்கிற மாதிரி யார் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இது யாரோ நமக்கு வேண்டாதவங்க தான் பண்ணியிருக்கணும். வேண்டாதவங்கன்னா அந்த ஸ்னேகா மட்டும்தான். அந்த ஸ்னேகா இங்கே வந்து உன்னை தள்ளி விட்டாளா அப்படி சொல்லி என்னால் நம்பவே முடியல, இங்கே யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சிவா யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே சிந்து இருந்துட்டு, ஸ்னேகாவா கூட இருக்கலாம் டாக்டரே, அவளுக்கு தான் என்னை உன் கூட சேர்ந்து வாழ்றதே பிடிக்காதுல்ல, அவ கூட இப்படிலாம் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவா சந்தேகப்பட்டு, சரி நான் இப்போவே ஸ்னேகாவை போய் கேட்குறேன், அவன் மட்டும் உண்மையை சொல்லலைன்னா அப்புறம் இருக்க அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து வேகமாக கோமா சிந்து கூப்பிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போகிறாங்க. இது சரி எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.